Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பொதுத்தமிழிலிருந்து தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கிய வினாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. பாரதியாரின் இயற்பெயர் என்ன? விடை சுப்பிரமணியன். 2. பாரதியார் இயற்றிய இதழ்களின் பெயர் என்ன? விடை இந்தியா விஜயா. 3. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில் என்று கூறியவர் யார்? விடை பாரதியார். 4. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? விடை கனக சுப்புரத்தினம். 5. பாரதியார் இயற்றிய இதழின் பெயர் என்ன? விடை குயில். 6. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை பாரதிதாசன். 7. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? விடை வே. ராமலிங்கனார். 8. பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று பாராட்டப்பட்டவர் யார்? விடை வே. ராமலிங்கனார். 9. காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை வே. ராமலிங்கனார். 10. ஆசிய சோதி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை கவிமணி. 11. தமிழின் முதல் குழந்தை கவிஞர் யார்? விடை கவிமணி. 12. உமர்கய்யாம் பாடல்களை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யார்? விடை கவிமணி. 13. பூங்கொடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை முடியரசன். 14. பரம்புமலையில் நடந்த விழாவில் கவியரசு பட்டம் பெற்றவர் யார்? விடை முடியரசன். 15. தமிழக வளர்ச்சிக் கழக பரிசு பெற்ற நூல் எது? விடை வீரகாவியம். 16. வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? விடை எத்திராசலு என்ற அரங்கசாமி. 17. கவிஞாயிறு பாவலர்மணி என்ற சிறப்பு பெயர் உள்ளவர் யார்? விடை வாணிதாசன். 18. தமிழ்நாட்டின் தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை வாணிதாசன். 19. உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சுரதா. 20. பாரதிதாசனின் தலைமாணாக்கர் யார்? விடை சுரதா. 21. சுரதாவை உவமை கவிஞர் என புகழ்ந்தவர் யார்? விடை ஜெகசெப்பியன். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை முத்தையா. 23. தென்றல் என்னும் இதழின் ஆசிரியர் யார்? விடை கண்ணதாசன். 24. கவியரசன் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? விடை கண்ணதாசன். 25. பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை உடுமலை நாராயண கவி. 26. திருக்குறள் கருத்துக்களை அதிகமாக பயன்படுத்தியவர் யார்? விடை உடுமலை நாராயண கவி. 27. நாட்டுப்புற பாடல் மெட்டுக்களை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை உடுமலை நாராயண கவி. 28. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ப. கல்யாண சுந்தரம்.
29. எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் யார்? விடை பட்டுக்கோட்டையார். 30. பட்டுக்கோட்டையாரை நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கூறியவர் யார்? விடை ஜீவானந்தம். 31. சுதந்திர தாகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை சிசு செல்லப்பா. 32. வாடிவாசல் என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? விடை சிசு செல்லப்பா. 33. பிரமிள் படைப்புகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை தருமு சிவராமு. 34. காற்றில் கரைந்த பேராசை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை பசுவையா. 35. கொடிவிளக்கு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை இரா மீனாட்சி. 36. ஒரு கிராமத்து நதிக்கரையில் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை சிற்பி பாலசுப்பிரமணியன். 37. கண்ணீர் பூக்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை மு மேத்தா. 38. வணக்கம் வள்ளுவ என்னும் நூலின் ஆசிரியர் யார்? விடை ஈரோடு தமிழன்பன். 39. கவிக்கோ என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை அப்துல் ரஹ்மான். 40. தமிழன்னை விருது பெற்றவர் யார்? விடை கவிக்கோ அப்துல் ரஹ்மான். 46. கடிதம், பணவிடை, விளம்பரப்பலகை, விற்பனை சீட்டு எல்லாமே தமிழிலே எழுது என்று கூறியவர் யார்? விடை மு. வரதராசனார். 47. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்று கூறியவர் யார்? விடை மு. வரதராசனார். 48. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று கூறியவர் யார்? விடை மு. வரதராசனார். 49. அறிஞர் அண்ணா என்ற பட்டம் வழங்கியவர் யார்? விடை பாரதிதாசன். 50. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்தவர் யார்? விடை அறிஞர் அண்ணா.